ஏ யானைக்குட்டி சர்வீன், ஏ சூப்பர் சூப்பர். இங்க பாரு, அப்பா பாரு சர்வீன், அப்பா பாரு சர்வீன், அப்பா பாரு.
சர்வீன், சர்வீன்.
அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
சர்வீன், ஏய் நீ பார்க்கலடா, டேய் நீ பார்க்கலடா. சர்வீன் இங்க பாரு, இங்க பாரு சர்வீன், சர்வீன், சர்வீன். ஓகேடா.
வீடியோ எடு.
நான் இந்த வாட்டி இந்த பாம்பு போட்டு தரப்போறேன். எங்க பாரு.
தூரத்துல இருந்து எடு, யானை அப்படியே தெரியுற மாதிரி.
நான் அந்த பாம்பு.
ஏ குட்டி யானை, குட்டி யானை, ஏ அந்த மாடு எடு, மாடு.
வீடியோ எடுக்கிறது மட்டும் வரல.
அங்கே யானை இருந்தது, இங்கே மாடு இருக்கு. அப்புறம் வந்துட்டு அங்கே ஆப்போசிட்லேயும் வந்துட்டு ஒரு பார்க் இருக்குது. அது பார்த்தா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. யானை வந்து சாரி மாடை வந்துட்டு அடக்குற மாதிரி வந்துட்டு ஜல்லிக்கட்டு மாதிரி அந்த சிம்பிள் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாடும். அந்த பார்க் தான் எங்களால் பார்க்க முடியல. சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். இது வந்து கொடை மாதிரி போட்டிருக்காங்க நிழலுக்கு வந்து உட்கார்றதுக்காக.
அம்மா, இந்த பாட்டு நல்லா இருக்கு. ஏன்னா
சர்வீனுக்கு மாடு விட்டு வர மனசே இல்லை. எங்கே போனாலும் இங்கே வந்து நின்னுறான் வாழை பிடிச்சிக்கிட்டு. சர்வீன் என்ன பண்ணுற? என்னது அது? என்னது பால் கறக்குறியா? ஏய் பால் கற, பால் கற, பால் கற, பால் கற. ஆ கற கற. வா போகலாம், வா போகலாம், போகலாமா? முடிஞ்சிச்சா? மாடுகிட்ட விளையாடி முடிச்சிட்டியாக்கா சர்வீன்? அவங்க கிட்ட போய் பேசிட்டு இருக்கான். இன்னும் விளையாடி முடியலையா? சரி வா போகலாம், வா போகலாம்.
வா போகலாம். இன்னும் பால் கறந்துட்டு இருக்கியா? ம், சொல்லு, என்னது இது?
இதுவா இல்ல வந்து ஒரு கீழே வந்து ஒரு கம்பி மேல ஒரு டப்பா வச்சிருப்பாங்க. அதுல வந்து ஃப்ரிங் போட்டிருப்பாங்களா, அது மேல வந்து இதை மாட்டி இருக்காங்க. அடுத்து எங்க ரெண்டு பக்கமும் இந்த கம்பி வந்து இங்க ஆணியால வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம இருக்கும்போது இப்படி முன்னேறி ஒண்ணு வர சங்கடி.
ம்
இங்க வந்து பழத்தானதுனால இப்பதான் நாங்க வந்திருக்கோம்.
ம்
அதனால இங்க பாதி பக்கம் வஞ்சி இருக்கு. என்னால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நான் ஓட்டேன்.
ம்
இந்த நம்ம இப்படி ஆத்தும் போது இந்த ஃப்ரிங்கும் நமக்கு கூட சேர்ந்து ஆறும்.
ம், சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண கவின், சூப்பர். இன்னும் முடியலையா உனக்கு? எவ்வளோ நேரம் விளையாடுவ இதில்?
யாரும் எல்லாத்துக்குமே கொஞ்சம்
சர்வீன்லாம் இதில் உட்கார மாட்டான் கவின், வேணாம் வா போகலாம்.
இது என்ன இது வாட்டா?
ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் வீடூர் டேமில் வந்து விளையாடி முடிச்சிட்டோம். அங்கே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் திருவிழா நடக்குது. ஆனால் என்னால் வீடியோ தான் எடுக்க முடியல. நைட்டில் வந்துட்டு சாமி வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நைட்டில் வந்து
அதெல்லாம் சும்மா ஒன்றும் முடியல. அதுக்கடுத்து ஒண்ணு இருக்கு வீடுதான்.
என்ன இருக்கு?
அதுக்கடுத்து வீட்டுல இருந்து இங்க வரும்போது ஒரு வீடு நம்ம பார்த்தோம். அங்கதான் இப்ப போறோம்.
எங்கே வீடூர் டேம் இருக்கு?
அங்க இருந்து இங்க வரும்போது ஆ
என்ட்ரன்ஸ்லையா? இங்கே விளையாடுனது பத்தலையா?
ஆ.
ஆ, இப்பயே எங்களுக்கு பொழுது போச்சு. 6 மணி ஆச்சு. இங்கேருந்து போகிறதுக்கே வந்து ஒரு 7 கிலோமீட்ரு. நாங்கள் சீக்கிரமாக போனோம். இங்கே வந்துட்டு 6 மணி ஆயிடுச்சு. இங்கேயே பொழுது போயிடுச்சு. இன்னும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற பார்க்குக்கு வேறு அவர் போகணுமா. இங்கே போனால் 7 மணி ஆயிரும். எத்தனை முறை விளையாடினாலும் சலிக்கவே சலிக்காது போல் இந்த பசங்களுக்கு. மறுபடியும் பார்த்தா அங்கே போகிறேங்க, அங்கேயும் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இப்படிட்டா விளையாடிட்டே இருப்பாங்க. நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறோம். இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. 2 வீலரில் போகணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.